Siva இயக்கத்தில் அஜித், நயன்தாரா உள்ளிட்டோர் நடித்துள்ள விஸ்வாசம் படம் வரும் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்திற்கு போட்டியாக ரஜினியின் பேட்ட திரைப்படமும் வெளியாக உள்ளது. அஜித்தின் விஸ்வாசம் பட பேச்சு ரசிகர்களிடம் அதிகம் உள்ளது. படத்திற்கான எதிர்பார்ப்பு உச்சத்தில் உள்ளது. அதற்கு ஏற்றாற்போல் விஸ்வாச பட புக்கிங் எதிர்பார்ப்பை விட அதிகமாக இருக்கிறது என்று கூறி வருகின்றனர். சமூக வலைதளங்களிலும் ரசிகர்கள் ஒரு பக்கம் படத்தை ப்ரொமோட் செய்து வருகின்றனர். அண்மையில் வெளியான விஸ்வாச பட ட்ரைலர் இந்தியாவில் யூடியூபில் இப்பொழுது வரை நம்பர் ஒன் இடத்தில் ட்ரெண்டிங்கில் இருந்தது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாரி டூ படத்துலேருந்து நேற்று ரிலீஸ் பண்ண ரவுடி பேபின்ற சாங் வந்து இப்போ யூடியூப்பில் முதல் இடத்துக்கு ட்ரெண்டிங்கில் வந்திருக்கு. இன்னைக்கு காலையில் வரைக்கும் ரெண்டாவது இடத்துல ட்ரெண்டிங்கில் இருந்தது. ஃபஸ்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்துடைய ட்ரைலர் வந்து ஃபஸ்ட் இடத்துல ட்ரெண்டிங்கில் இருந்தது. அதை வந்து இப்போ பின்னுக்கு தள்ளி பாலாஜி மோகன் இயக்கத்தில் தனுஷ் நடித்த மாரி டூ படம் டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி வெளியானது. இந்த படம் இன்னமும் வெற்றிகரமாக பல திரையரங்குகளில் ஓடிட்டு இருக்கு. இந்த படத்தில் மொத்தமாக மூணு பாடல்கள். முதல் பாடல் ரவுடி பேபின்ற பாடல். இந்த பாட்டை வந்து லிரிக்ஸ் யார் எழுதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம தனுஷ் அண்ணா தான் லிரிக்ஸ் எழுதியிருந்தார். இந்த பாடலை அவர் அவரே பாடியும் இருந்தார். இந்த பாடல் பல சாதனைகளை முறியடிச்சது. யூடியூப் மட்டும் இல்லாமல் பல்வேறு சமூக இணையதளங்களிலும் பல சாதனைகளை வந்து இந்த Rowdy Baby சாங் வந்து செஞ்சுது. இந்த சாங்கை கேட்டவங்க எல்லாருமே எப்போ இந்த சாங்கை வந்து வீடியோவாக பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து காத்துட்டு இருந்தாங்க. படத்தில் பார்க்கும்பொழுது செமையாக இருந்தது இந்த வீடியோ சாங். சாய் பல்லவியுடைய ஸ்டெப்பாக இருக்கட்டும், தனுஷ் அண்ணாவுடைய ஸ்டெப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. எப்போ வீடியோ சாங் வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் காத்துட்டு இருந்தாங்க. நேற்று கரெக்டாக ஆறு மணிக்கு வந்து இந்த Rowdy Baby வீடியோ சாங் வந்து ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆனதுலேருந்து பல சாதனைகள்லாம் செஞ்சுட்டு வருது. இப்போ யூடியூப்பில் நம்பர் ஒன் இடத்துல ட்ரெண்டிங்லேயும் இருக்குது. இந்த பாடல் தான் தமிழ் படத்துலேயே அதிகமான வியூஸ் வந்து கம்மியான நேரத்தில் வந்ததுன்னு ஒரு சாதனையை படைச்சிருக்கு. ரெண்டு மணி நேரத்தில் ஒரு மில்லியனுக்கும் மேலே வியூஸ் வந்திருக்கு. ஏற்கனவே இந்த சாதனையை வந்து சர்க்கார் பண்ணியிருந்தாங்க. பத்து மணி நேரத்தில் வந்து ஒரு மில்லியன் வியூஸ் இருந்தது. அந்த சாதனையை வந்து இப்போ நம்மளுடைய Rowdy Baby தனுஷ் அண்ணா வந்து முறியடிச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சு நினச்சின்னா மறக்காம நம்மளோட இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் இன்டர்நெட் யூஸ் பண்ணால் உங்களுக்கு காசு கிடைக்கணுமா? அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய ப்ரௌசர் இந்த ப்ரௌசர். இந்த ப்ரௌசரில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இன்டர்நெட் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு காசு கிடைக்கும். நம்புறவங்க மட்டும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த ப்ரௌசருடைய லிங்க். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அஞ்சு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.